Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் vijay மற்றும் seeman அவர்கள் இருவருக்குமான அரசியல் பயணம் எப்படி இருக்கும் அப்படின்றதுல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சுவாரஸ்யமான தகவல்கள் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். முதலில் அது ஊட ஊடகங்களால் ஒரு ஊதி பெரிதாக்கப்பட்ட ஒரு பிம்பமாக இருந்தது. அதாவது இது நடக்குமா இல்லையான்னு தெரியல, வெறும் டேபிள் ஒர்க் மட்டுமே வச்சு நம்ம அடிச்சு விடுவோம் அப்படின்ற அளவுக்கு தான் நிறைய பேர் பேசி கொண்டிருந்தார்கள். அதை அதுவே வந்து மக்கள்கிட்ட மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. அதாவது நேச்சுரலாகவே seeman அவர்களுடைய கட்சி தொண்டர்களும் vijay அவர்களுடைய ரசிகர்களும் ஒரு புள்ளியில் இணைந்தார்கள். அதாவது தமிழன் என்ற ஆதரவு நிலைப்பாட்டில் seeman அவர்களுடைய தொண்டர்கள் vijay அவர்களை வந்து ஆதரிக்க தொடங்கினார்கள். ரஜினிகாந்த் அரசியல் வருகையின் போது ரஜினியை மராட்டியார் அப்படின்னு ஒரு குற்றம் சாட்டின போது vijay அவர்கள் தமிழன் அப்படின்ற ரீதியில் வந்து அவர்கள் ஆதரவு தெரிவித்ததை பார்க்க முடியும். அதே சமயம் vijay அவர்கள் மாநில கட்சி அந்தஸ்து பெற்றவுடன் seeman அவர்களையும் திருமாவளவன் அவர்களையும் வாழ்த்தியது அரசியல் கூட்டணிக்கு அச்சாரம் அப்படின்ற அளவுக்கே அது கொண்டு சென்றது. இதை வைத்தே நிறைய மீடியா வந்து முன்னுக்கு பின் முரணான தகவல்களாகட்டும் இல்லை அவர்களுடைய ஆசைகளையும் கற்பனைகளையும் கொடிகட்டி பறக்க வச்சாங்க. சமீபத்தில் அஃபீஷியலாக வந்து ஒரு பேச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ஸ் மவுத் கிட்டேருந்து வந்தது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி seeman அவர்கள் vijay அவர்களுடைய பாதை வேறு என்னுடைய பாதை வேறு அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருந்தார். அதை நம்மளுடைய சேனல்லேயே வீடியோவாக போட்டிருந்தோம். அதற்கு முன்னாடி நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, vijay அவர்கள் வந்து தனியாக ஒரு கார் எடுத்துனே போய் seeman அவர்களை பார்த்தாரு, இல்லை இல்லை அது வந்து தனியான இடத்துல வந்து பார்த்தாங்க, பல முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை பற்றி பேசினாங்க, இல்லை இல்லை ரொம்ப ஜென்ரலான விஷயத்தை பேசினாங்க அப்படின்ற மாதிரி மாறி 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 பலரும் பல விதமான தகவல்களை கொண்டு கொண்டிருந்தாங்க. பட் அஃபீஷியலாக seeman அவர்கள் பேசின ஒரு வீடியோ வந்து நம்மளும் பதிவிட்டிருந்தோம். அதை பற்றிய கருத்தும் நம்ம சொல்லியிருந்தோம். vijay அவர்களுடைய பாதை வேறு என்னுடைய பாதை வேறு அப்படின்ட்டு vikravandi இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் seeman அவர்கள் பேசியிருந்தாங்க. ஆனால் அது பேசி முடிச்ச ரொம்ப சில நாட்கள் கேப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாண்டில் வந்து seeman அவர்கள் மாறி இருக்கிறாரோ அப்படின்னு தோணுது. காரணம், vijay அவர்கள் அடுத்தடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள் செய்யும் போது அது மற்ற கட்சிகளையும் யோசிக்க வைக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். vijay அவர்கள் டென்த்து ப்ளஸ் டூ முடித்த மாணவர்களுக்கு வந்து பரிசுகள் ஊக்கத்தொகை வழங்குற அந்த விழா வந்து நடந்தது பார்த்தோம். அதில் vijay பேசியது என்னவோ பத்து நிமிடம் தான். ஆனால் பல அரசியல் கட்சிகளில் அது விவாதமாக கிளம்பி இருக்கிறதுன்னு சொல்லணும். குறிப்பாக Vijay say no to drugs அப்படின்ற ஒரு உறுதிமொழியை எடுக்க சொன்னது வந்து மாணவர்கள் எடுக்க சொன்னது திமுகவுக்கு எதிரான ஒரு முக்கியமான பிரச்சாரம் தான் அப்படின்றத நிறைய பேர் சொல்றாங்க. காரணம் என்னன்னா, ஜாஃபர் சாதிக் அவர்கள் மாட்டினது திமுகவுக்கு மிகப்பெரிய இழுக்காக அமைந்தது. அண்ட் குறிப்பாக இந்த காலத்துல கஞ்சா புழக்கம் வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கிற இந்த சமயத்துல சே நோ டு ட்ரக்ஸ் அப்படின்னு vijay சொன்னது நேரடியாக தன்னுடைய எதிர்ப்பை திமுகவிற்கு பதிவு செய்ய தொடங்கி இருக்கிறாரோ அப்படின்ற கேள்வி வருது. அது பிறந்தநாள் வாழ்த்துக்கள்லையும் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சது. மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து vijay தெரிவிக்க அதற்கு அவர் எந்த விதமான ரியாக்ஷனும் கொடுக்கல. TVK ஹெச்கியூலேருந்து அது வந்தது. அதனால vijay அவர்கள் நேரடியாக போட்டிருந்தால் அது ஏதாவது தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு அப்போ சமாளித்தாலும், அடுத்து vijay அவர்களுடைய பிறந்தநாளுக்கு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் முண்டி எடுத்துக்கொண்டு வாழ்த்து தெரிவித்த போதும் ஸ்டாலின் அவர்கள் தெரிவிக்காதது பரபரப்பை கிளப்பியது. ஸோ திமுகவுக்கும் விஜய்க்கும் நேரடியான போட்டி இருக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்கிற இந்த நேரத்தில் vijay அவர்கள் திமுகவுக்கு எதிரான ஒரு கருத்தை மறைமுகமாக சொல்லியிருக்கிறது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. அதை வைத்து சீமானிடம் புதிய தலைமுறை டிவியில வந்து அவங்க கேள்வி கேட்டபோது அவர் அதற்கு சொன்ன பதில் தான் இப்போது ஹாட் டாபிக்காக போய் கொண்டிருக்கிறது. அதாவது vijay அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து போதுமான தலைவர்கள் உருவாகவில்லை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதை மையமாக வைத்து சீமானிடம் கேட்டபோது நல்ல தலைவர்களே இல்லைன்னாலும் ஒன்றும் vijay சொல்லலை, போதுமான தலைவர்கள் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த பாயிண்ட்டை வந்து நான் வரவேற்கிறேன் அப்படின்ட்டு வந்து அவர் சொல்லியிருந்தாரு. vijay இந்த சே நோ டு ட்ரக்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னதை மிக மிக அதிகமாக பாராட்டி இருக்கிறார் seeman. அண்ட் vijay அவர்களை பாராட்டியதை வைத்து உங்களுடைய கூட்டணிக்கு அச்சாரம் அப்படின்றத எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்ற கேள்விக்கு நான் அவரை பாராட்டுகிறேன் என்றால் கூட்டணிக்கான ஒரு அச்சாரமாக கூட எடுத்துக்கோங்க, அது தப்பில்லையே அப்படின்னு seeman சொன்னதுதான் இப்போது பல கட்சிகளின் தூக்கத்தை தொலைக்க வைத்திருக்கிறதுன்னு சொல்லணும். காரணம், vijay அவர்களும் seeman அவர்களும் ஒன்றாக சேர்ந்தால் அது எத்தனை சதவீத வாக்கு வங்கியை உருவாக்கும், எத்தனை சதவீத வாக்கு வங்கியை உடைக்கும், எந்தெந்த கட்சிகளுக்கெல்லாம் அது தலைவலியாக மாறப்போகிறது அப்படின்றது ஒரு பெரிய விவாதமாகவே, அது ஒரு தனி டாபிக்காகவே நிச்சயமாக பார்க்கலாம். ஸோ இவர்கள் கூட்டணி அமையும் பட்சத்தில் தமிழகத்தில் என்னென்ன திருப்பு முனைகள் இருக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்க முடியும். seeman அவர்கள் இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருந்தார். அதுதான் சமூக வலைத்தளங்களில் வந்து கொஞ்சம் கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளாகினதா போச்சு. vijay அவர்களை பல பேர் பல சமயங்களில் எதிர்த்த போதும் நான் அவருக்கு உறுதுணையாக இருந்தேன் அப்படின்னு seeman அவர்கள் சொல்லியிருந்தார். பட் அதே சமயம் சர்க்கார் பட பிரச்சனையின் போது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் பேச்சுவார்த்தையில் இறங்கி தன் நிலையிலிருந்து கீழிறங்கி வந்த vijay அவர்களை seeman கடுமையாக சாடியிருந்தார். எடப்பாடி பழனிசாமி காலெல்லாம் போய் வென்றிய நீ எல்லாம் என்னுடைய தம்பியா அப்படின்ற அளவுக்கு seeman கேட்டிருந்தார். அதையும் சிலர் பதிவிட்டு கிண்டல் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது vijay அவர்கள் எல்லாரும் எதிர்த்த போதும் seeman அதிகமாக எதிர்த்தார், எல்லாரும் பாராட்டும் போது அதிகமாக seeman பாராட்டி vijay அவர்களோடு ஒட்டிக்கொள்ள பார்க்கிறார் அப்படின்ற மாதிரி கமெண்ட் வச்சிருந்தாங்க. ஆனால் seeman அவர்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக தனித்துவமான அரசியலில் தான் இயங்கிக் கொண்டிருந்தார். யார் என்ன செய்தாலும் சரி, நான் என்னுடைய பாதையில் தனியாக தான் போய் கொண்டிருப்பேன். அவருடைய கொள்கை மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் அவருடைய அரசியல் நிலைப்பாடு அப்படின்றது வந்து யாருடனும் கூட்டணி இல்லாமல் தனித்து தான் இயங்குவேன் இருந்தது. ஒருவேளை vijay அவர்களின் வருகை சீமானுடைய அந்த அடிப்படை கோரான கொள்கையையே அசைத்து பார்த்திருக்கிறதா அப்படின்னு தான் கேட்கணும். ஸோ seeman அவர்களும் vijay அவர்களும் எந்தெந்த விஷயத்தில் ஒன்றுபடுகிறார்கள் அப்படின்றது இதுவரைக்கும் வெளிப்படையாக இருவருமே சொல்லவில்லை அப்படின்னு அர்த்தம். ஏன்னா vijay அவர்கள் தன்னுடைய அரசியல் நிலைப்பாடை வெறும் அறிக்கைகள் மூலமாகவும் எக்ஸ் வலைத்தள பதிவுகள் மூலமாக தான் சொல்லியிருக்காரு. ஸோ வெளிப்படையான ஒரு அறிக்கை இல்லாத போதே விஜயுடன் நான் கூட்டணி வைக்கிறேன்றது வெறும் ஒரு டென்த்து டுவெல்த்து பசங்க முன்னாடி நான் வந்து நோ சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு உறுதிமொழி எடுத்ததை வைத்தே vijay அவர்களோடு கூட்டணி போக seeman ஒற்றுக்கொண்டு விட்டாரா அப்படின்ற ஒரு ஆச்சரியமான ஒரு கேள்விதான் இருக்கிறது. காரணம், இது ஊடகங்கள் ஊதி பெரிதாக்கப்பட்ட யூகங்கள் அடிப்படையில் சொல்லவில்லை. seeman அவர்களே நேரடியாக விஜயை பாராட்டுகிறேன் என்றால் கூட்டணின்னு வைத்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ seeman அவர்கள் எதை பார்த்து vijay அவர்களுடன் கூட்டணி சேர நினைக்கிறாரு அப்படின்னு தெரியல. கழகம் இல்லாத ஒரு தமிழகம், அதாவது திமுக அதிமுக இல்லாத ஒரு தமிழகம் அப்படின்னு தான் seeman நினைக்கிறாரு. பேரிலேயே கழகத்தை கொண்டு வந்திருக்கிறார் vijay அவர்கள். ஸோ எந்த அடிப்படையில் இந்த இருவரும் ஒரு புள்ளியில் இணைகிறார்கள் என்றால் அது எந்த அடிப்படை அப்படின்றத பல அரசியல் கட்சிகளும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். ஸோ vijay அவர்கள் வந்தால், seeman அவர்களோடு சேர்ந்து vijay அவர்கள் வந்தால் தமிழக அரசியலில் மாற்றம் இருக்குமா இல்லையா அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.